ஜெயம் படம் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமான நடிகர் ravimohan aarthi என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுடைய திருமண வாழ்க்கை ஆரம்பத்தில் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்தாலும் கடந்த வருடத்தில் இவர்களுக்குள் இருந்த பிரிவு வெளியே தெரிய ஆரம்பித்தது. தான் தன்னுடைய மனைவியை aarthi பிரிய போகிறேன் என்று ravimohan நீண்ட அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து விவாகரத்து வழக்கும் தொடுத்திருந்தார். இவர்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் பாடகி கெனிஷாவுடன் ravimohan பழகி வருவது குறித்து பல்வேறு வதந்திகள் பரவி வந்தன. அதற்கு ravimohan மற்றும் kenisha இருவரும் மறுப்பு தெரிவித்திருந்தனர். நாங்கள் இருவரும் நல்ல நண்பர்கள் என்று கூறியிருந்தனர். ஆனாலும் சமீபத்தில் தயாரிப்பாளர் ஐசரி கணேஷ் திருமண நிகழ்ச்சிக்கு ravimohan கெனிஷாவும் ஒரே வண்ண உடையில் ஜோடியாக வந்திருந்தது அனைவரையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. அன்று மாலையே ஆர்த்தி ரவி இரண்டு பக்கத்திற்கு அறிக்கை வெளியிட்டிருந்தார். நான் இவ்வளவு நாள் அமைதி காத்து வந்தேன். என்னுடைய குழந்தைகளுக்காக போராடுவேன் என்று. இதைத் தொடர்ந்து ravimohan தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் நான்கு பக்கத்திற்கு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் இத்தனை வருடமாக என்னுடைய முதுகில் குத்தப்பட்டிருந்தேன். தற்போது நெஞ்சில் குத்தப்பட்டது எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. எனது முன்னாள் மனைவியை மட்டுமே விட்டு விலக முடிவு செய்தேன். எனது குழந்தைகளை அல்ல. எனது குழந்தைகள் தான் என்னுடைய பெருமை, மகிழ்ச்சி. அவர்களுக்காக அனைத்துமே செய்வேன். கடந்த ஐந்து ஆண்டுகளாக எனது வருமானத்தை பெற்றோருக்கு கூட அனுப்ப மறுக்கப்பட்டேன். இத்தனை நாட்களாக அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தேன். எனது அமைதிக்கும் எல்லை உண்டு. என்னுடைய வீட்டை விட்டு ஏதுமில்லாமல் நான் வெளியேறிய போது எனக்கு துணையாக நின்றவர் kenisha Francis. நான் வாழ்க்கையில் சந்தித்த எல்லா பிரச்சனைகளிலும் என்னுடன் கூட இருந்தவர். என்னுடைய கதையை கேட்டு அடுத்த நொடியே ஒரு மனநல ஆலோசகராக இல்லாமல் தோழியாக இருந்து உதவினார். கெனிஷாவை அவமதிக்கும் எந்த செயலையும் நான் அனுமதிக்க மாட்டேன் என்று ravimohan அந்த பதிவில் கூறியிருக்கிறார். அவரது இந்த பதிவு பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவரது அறிக்கையில் aarthiயின் பெயரை அவர் எங்கும் குறிப்பிடவில்லை. மாறாக எனது முன்னாள் மனைவி, முன்னாள் மனைவியின் அம்மா, முன்னாள் மனைவியின் குடும்பம் என்றுதான் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரத்தில் தனது மகன்களை குறிப்பிடும் போது எனது சொந்த மகன்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். ரவிமோகனிடம் இருந்து ஐந்து பக்கத்திற்கு பதில் அறிக்கை வரும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அப்படி இருக்கும்போது அவரது இந்த அதிரடியான அறிக்கை பலருக்கும் ஷாக் கொடுத்துள்ளது.